மக்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய வணக்கம். நம்மளோட போட்டு பார்த்தீங்கன்னா மூணு நாள் கடலில் தங்கியிருந்து மீன் பிடிச்சிட்டு இப்போ கரைக்கு வந்திருந்தாங்க. நம்ம போட்டோட கட்டை போட்டில் பாருங்க, நிறைய காக்க கிளாத்தி மீன்கள் வந்து ஐஸில் கூட வைக்காம அப்படியே கிடக்கிறது உங்களுக்கு வந்து தெரியும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐஸ் வந்து நம்ம போட்டில் தீந்து போச்சு, அதுதான் வந்து காரணம். நிறைய ஐஸ் கொண்டு போயிருந்தோம், அதுவே பார்த்தீங்கன்னா தீந்து போயிருச்சு. ஸோ நம்ம போட்டு கரைக்கு வந்ததுமே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியானை பிடிச்சி இந்த ஐஸ் எல்லாத்தையும் வந்து ஏற்றி இப்போ மீன்களை வந்து ஐஸில் வந்து வச்சுட்டு இருக்கோம். அந்த வேலையை தான் பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. நான் எனக்கு கிடைச்ச ஒரு சின்ன கேப்பில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து எப்படியோ வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம போட் வந்து வந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து சுதந்திர தினம் அன்னைக்கு வந்து நிறைய டிரைவர்ஸ் வந்து லீவ் போட்டாங்க. ஸோ நமக்கு வண்டி வந்து கிடைக்கல. அந்த எப்படி இந்த ஒரு வண்டி எப்படியோ தேடி பிடிச்சி எடுத்து ஐஸை வந்து ஏற்றி மீன்களை வந்து ஐஸில் ஆக்கிட்டு இருக்கோம். இப்படியே மீன் வந்து கடந்து போச்சு அப்படின்னா மீன்லாம் வந்து நாசமாக போயிடும். ஸோ அந்த வேலையை வந்து பண்ணிட்டு அதுக்கு முடிச்சப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம போட்டில் வந்து கிளா காக்க கிளாத்தி மீன்களை வந்து எவ்வளோ மேக்ஸ், அதாவது நம்மளோட மேக்ஸிமம் கெப்பாசிட்டிக்கு பார்த்தீங்கன்னா காக்க கிளாத்தி மீன்களை வந்து கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு மேலே கொண்டு வரணும்னா கண்டிப்பாக வந்து வாய்ப்பே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முந்நூறு பாக்ஸ் காக்க கிளாத்தி மீன்களும் ஒரு இருபது முப்பது பாக்ஸ் கனவை மீன்களும் அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல மார்க்கெட்டுக்கு போகிற மீன்களும் வந்து கொண்டு வந்திருந்தோம். ஸோ காக்கலாத்தி மீன்களை வந்து இங்கே பாருங்கள், நம்ம போட்டோட ஃப்ரண்டில் வந்து மீன் போட்டுட்ருக்கோம். நல்ல முன்னாடி வந்து மீன் போட்டுட்ருக்கோம். அங்கே மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இடம் இருக்கும். மற்றபடி உள்ள எல்லாமே பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. அங்கே வந்து மீன் வைக்கிறதுக்கு இடம் இல்லை. ஸோ முன்னாடி இருக்க இடத்துல தான் பார்த்தீங்கன்னா இப்போ காக்கலாத்தி மீன்கள் வந்து தட்டிட்டு இருக்கோம். நிறைய மீன்களை கொண்டு வந்தாலும் இந்த காக்கலாத்தி மீன்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ப்ராஃபிட் வந்து ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். எப்போவுமே பார்த்தீங்கன்னா மீன்கள் வந்து அதிகமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரேட் வந்து ரொம்ப மட்டமாக இருக்கும். மீன்கள் வந்து கம்மியாக கிடைக்கும் போது பார்த்தீங்கன்னா ரேட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மீன்கள் வந்து ரொம்ப அதிகமாக கிடச்சிட்டு இருக்கு. அதாவது இந்த காக்க கிளாத்தி மீன்களை சொல்கிறேன். இந்த மீன்கள் பார்த்தீங்கன்னா எல்லா போட்லையும் வந்து கொண்டு வந்துட்டு இருக்கிறதுனால இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப மட்டமாக இருக்குது. கிலோ பார்த்தீங்கன்னா வெறும் எட்டு ரூபா ஒம்பது ரூபா வரைக்கும் தான் போயிட்டு இருக்கு. நம்ம என்ன தான் மூணு நாளில் நம்ம போட்டை ஃபில் பண்ணி மீன்கள் கொண்டு வந்தாலும் நமக்கு ப்ராஃபிட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சொல்லும்படியாக வந்து நமக்கு வந்து கிடைக்கிறது இல்லை. அதான் பார்த்தீங்கன்னா உண்மை. இது மட்டும் இல்லாமல் நம்ம போட்டு கரைக்கு வந்தால் நிறைய நாள் கரையில் கிடைக்க வேண்டியதாக இருக்குது. எதுக்குன்னா நிறைய போட்டுகள் வந்து போன உடனே பிடிச்சி பிடிச்சிட்டு வர்றதுனால நம்ம போட்டுகளுக்கு பார்த்தீங்கன்னா டோக்கன் கிடைக்க மாட்டேங்குது மீன் விற்கிறதுக்கு. ஸோ நம்ம வந்து நிறைய நாள் வந்து கரையில் கிடைக்கிறதுனால நமக்கு அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இழப்பு வந்து ஏற்படுது. ஸோ இந்த காக்கலாத்தி மீன்களை பொறுத்த வரைக்கும் பெரிய ப்ராஃபிட் வந்து நமக்கு வந்து கிடைக்காது. ஏன்னா வந்து விலையில தான், அதை தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். நமக்கு டோக்கன் பார்த்தீங்கன்னா வந்து மண்டே தான் வந்து கிடச்சது. அதாவது வியாழக்கிழமை நம்ம போட்டு வந்து வந்துருந்துச்சு. வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் ஒரு மூணு நாலு நாள் பார்த்தீங்கன்னா இந்த மீனை வந்து பத்திரமா வந்து வச்சுருக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நமக்கு ஒரு நல்ல விலை வந்து கிடைக்கும். அட்லீஸ்ட் ஒரு மொக்க விலை தான் எப்படியும் கிடைக்கும். அந்த மொக்கையிலையும் ஒரு நல்ல விலையாட்டு நமக்கு வந்து கிடைக்கும். மீன் கெட்டு போயிடுச்சு அப்படின்னா அதுவும் கிடைக்காது, ரொம்ப மோசமான ஒரு நிலைமைக்கு வந்து போயிடும். ஸோ அது வரைக்கும் மீன் வந்து பத்திரமா பத்திரம் ஐஸ் வந்து போட்டு வச்சிருக்கோம். இங்கே பாருங்க, நம்ம போட் வந்து எந்த அளவுக்கு வெயிட் ஏறி முன்னாடி முங்கி கிடக்கு அப்படின்னு நம்ம லோகோ தெரியுது பார்த்தீங்களா? அது வரைக்கும் கிட்டத்தட்ட தண்ணி இருக்குது. அப்பா இந்த மீனை வந்து எவ்வளோ விற்றோம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.